விரயமாயிருச்சு அப்படின்னு சொல்லி நீ வருத்தப்பட்டதுனால உனக்கு வந்து மீண்டும் நான் சுயம்புவாக காட்சியளித்தேன். அதனால் வாழ்க்கையில் வந்து நிறைய விரயம் மற்றும் வீண் செலவுகளால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து என்னை வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விரயம் மற்றும் வீண் செலவுகளை நீக்கி அவங்களுக்கு வந்து செல்வ வளம் அளிப்பேன் அப்படின்னு சொல்லி மன்னருக்கு சிவபெருமான் வந்து கூறினாரு. அதனால் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பணம் வந்து வீணாகாமல் பணம் வந்து சேமிக்கக்கூடிய நிலை வந்து கிடைக்கும். வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான விரயத்தையும் நீக்கக்கூடிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆதிசங்கரரோட சிஷியரான தோடகாச்சாரியார் தோடக முகூர்த்த நேரத்தில் இரண்டு வருடம் இந்த பாறையில் ஒத்த காலில் நின்று தவம் செய்து நிதம்ப நிஸ்கந்த ஸ்ரீசக்கரத்தை வந்து பிரதிஷ்டை செய்திருக்காரு. அந்த ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சுனையில் இருக்கக்கூடிய நீர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆண் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ரகசிய நோய்களுக்கு வந்து அருமருந்தாக வந்து காணப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் மருத்துவம் செய்து பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவர்களுக்கு வந்து அருமருந்தாக அந்த தீர்த்தம் வந்து காணப்படுது. ஆனால் சித்தர்களோட வாக்கு அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம வந்து கண்களால் தரிசனம் செய்யக்கூடாது. ஆனால் அந்த தீர்த்தத்தோட மகிமையை இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பெரிய நாயகியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த விநாயகரை வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகளோட கையெழுத்து வந்து தீர்த்தமாக அமையும். சில பெற்றோர்கள் வந்து தங்களோட குழந்தைகளோட கையெழுத்து வந்து நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த விநாயகருக்கு அவங்க பெற்ற குழந்தைகளை வந்து தீபமேற்றி வழிபாடு செய்ய சொல்லும் பொழுது அந்த மாணவ மாணவிகளோட கையெழுத்து வந்து தீர்த்தமாக அமையும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் ஸ்ரீ விரையாசிலை நாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஸ்ரீ அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் நமக்கு துணையாக இருந்து அனுகிரகம் புரியக்கூடியவர் அப்படின்னு சொல்லி அர்த்தம். எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் வாழ்நாள் முழுவதும் துணையாக இருந்து அவர்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்கள்லாம் நீக்கி அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை வந்து வழங்குறதா வந்து சொல்லப்படுது. இந்த இடத்துல அமர்ந்த நிலையில் சனீஸ்வர பகவான் வந்து அருள்